ஜானந்தமயம் தெய்வம் நர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயகிரீவம் உபாஸ்வகே நமஸ்காரம் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலக் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோன்னா மேஷ ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலர்கள் மீனத்தில் ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்தாலும் முதல் நாளான எட்டாம் தேதி அன்னைக்கு தினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் ஒருமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தலையானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்ணுறதில்ல இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழிகை இருக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிய வரலம் இருக்குது அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரியன் உதயத்திலேருந்து அடுத்த சூரிய உதயம் வரலம் வந்து ஒரு நாள்னு கணக்கு அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும் இன்றைய நாள் ஃபுல்லாக அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாடு இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு இதனால் இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டான் அதை வந்து இது பார்க்குறவா அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா பொது காரியங்களை பார்க்குறவா இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பான் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோம் ஏனால் ஒரு ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஏனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிரையில் வரக்கூடியது அதனால் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் தேதி என்னைக்கு பார்த்தலையானால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத ரங்கநாதயதீந்திர மகாதேசிகன் அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார் அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர் அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார் இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண தீந்திரர் நாற்பத்தி அஞ்சாவது வட்டம் இன்னும் இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது வட்டம் இன்னும் போயிட்டு இருக்கார் நல்லபடியாக பதினொன்னாந்தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு தான் வரும் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கும்பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீன முறை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தானே எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து கொடுங்க உங்களுடைய நேம் பேரண்ட்ஸனுடைய நேம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் ஏன்னா பாதி பேர் பார்த்தேன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசிரேஷம் அப்படின்னு இருப்பாள் இருப்பா ரிஷம் மிதன ராசின்னு நினச்சின்னு இருப்பா பார்த்தா ரிஷபராசியில் இருப்பாள் அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை இருப்பாள் இதை வச்சுட்டு அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோல் சாரம் எப்படி இருக்குன்றத பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் இதன் மூலியமாக எப்பொழுதும் ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போராட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலம் ஆனால் வக்கரகதி அடைஞ்சிருக்கார் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா வக்கரகதியில் இருக்கும் பொழுது பார்த்தாலேனால் உடல் நலத்தில் பிரச்சனையை கொடுப்பார் தவிர எட்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு கேது பகவான் இருக்கார் அதனால் கண்டிப்பாக உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ஏழரை சனி வேறு மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் கொஞ்சம் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏதோ ஒரு பயத்தில் மனசில் வந்து நம்ம தோற்றுவோமோன்னு பயப்படுவீங்க எந்த ஒரு தோல்வியும் வராது பொறுமையாக இருங்க நீங்கள் வெற்றிக்கு உண்டானவர்கள் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிட்டும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் ராகு பகவான் இருக்கிறதுனால பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது ஆனால் பேச்சில் தடித்த பேச்சுகள் வரக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இருந்தாலும் இளைய சகோதரர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குருவான் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறது நல்ல விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் அதாவது புதனும் சுக்கரனும் ஆறாம் இடத்துல போய் மறைந்து இருக்கார் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு சப்தமாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது சூரிய பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் மருத்துவ செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த வாரம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிர எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு ஒம்பதரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு வேலை கிடைக்க கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் வந்து இந்த ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டு ஹெச்ஆராக இருக்கிறவங்க அட்மின் இன் இன்சார்ஜாக இருக்கிறவங்க இவங்க எல்லோரும் வந்து பார்த்தாலேயேனால் நிச்சயமாக அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயேனால் இந்த அதாவது இந்த இரும்பு சம்பந்தமான தொழில்கள் அதை தவிர வந்து இந்த மோட்டர் இரும்பு அதாவது டூ வீலர் ஃபோர் வீலர் இதனுடைய டிரான்செக்ட் பண்ணுறவங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த டூ வீலர் ஃபோர் வீலர் அதெல்லாம் ட்ரேடிங் பண்ணுற நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சமசப்தமத்துக்கு வர சம சந்திர சந்திரபகவான் வரும்போது சனியினுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் வக்கரகதியாக சக்கர சனியின் பார்வை இருக்கிறதுனாலையும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பார்ட்னரை நம்ப வேண்டாம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்கள் நீங்கள் யாருக்கிட்டையும் போட்டி போட வேண்டாம் ஏன்னா ஆறாம் இடத்துல வலுத்திருந்தாலும் எல்லாமே கிரகங்களாகவே இருக்குது அதனால் அந்த அளவு ஏற்றம் கிடையாது அதனால் யாருடைய போட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னடைவு கிடைக்கும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலம் வந்து பதினொன்னாந்தேதி பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி கார்த்தால வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலிமான பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச பால் வந்து தானம் கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் வரல் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதனால் வந்து நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் இடம் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் வர தந்தையின் நிலை சற்று பின்னடைவு இருக்கும் தந்தைக்கு மூலியமாக உங்களுக்கு கடன் வா வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்த எல்லாமே நல்ல ஒரு சுமாரான வாரமாக இருக்கும் ஏற்றமான வாரம்னு சொல்ல முடியாது சுமாரான வாரமாக இருக்கும் உடல் நலத்துல ரொம்ப கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில் பிரச்சனை சிறு சிறு பிரச்சனைகள் வந்து அம அமிழ்ந்து போகும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வாரம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வரன் சனி பகவான் வந்து இந்த நவகிரகத்தில் போய் சுற்றிட்டு வந்து உங்களால் முடிஞ்சது சனி பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்லெண்ணெயில் ஒரு விளக்கு போட்டு வர்றதன் மூலியமாக இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனையும் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் நிச்சயமாக காணாமல் போகும்